அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அதாவது வந்து யாழ்ப்பாண பகுதியில் டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக நாங்கள் ஒவ்வொருவரிடம் வந்து விசாரிக்கின்ற பொழுது அவர்கள் சொல்கின்ற கருத்துக்கள், அந்த கருத்துக்கள் சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த யாழ்ப்பாணம் வந்து ரெண்டு மூன்று நாட்களில் வந்து நிறைய நண்பர்கள், நிறைய அரசாங்க நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், பொது வழியில் பணியாற்றுபவர்கள், ஆட்டோ சாரதிகள், வாகன சாரதிகள், மகிழுந்து சாரதிகள், இப்படி நிறைய பேரிடம் வந்து டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது ஒவ்வொருவரும் சொல்கின்ற கருத்துக்கள், ஒவ்வொரு விதமான கருத்துக்களை என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். அதை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த வீடியோவில் வந்து இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக இருக்கிற கருத்துக்கள் யாருக்கு அது பிடிக்கவில்லை அப்படின்ற பொழுது நீங்கள் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம், அல்லது வந்து வீடியோ பார்க்காம விடலாம். முதலே சொல்லிடுறேன். புதிதாக யாராவது வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்சவரை. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா, நிறைய பேர் சொல்கின்ற விஷயம், அல்லது வந்து அண்மையில் பாராளுமன்றத்தில் ஒரு அமைச்சர் சொன்ன விஷயம், அதாவது உன்னை ஓட ஓட விரட்டுவார்கள் யாழ்ப்பாண மக்கள் அப்படி என்று கூட ஒரு அமைச்சர் ஒருவர் வந்து பாராளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். அதே மாதிரி ஒரு சில ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை திணிக்கின்ற வகையில் வந்து கருத்துக்களை பகிர்ந்திருந்தாங்க. சரி, உண்மையில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து யாழ்ப்பாண மக்கள் வெறுக்கிறார்களா, விரும்புகிறார்களா, இது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அரசியல் யாழ்ப்பாண மக்கள் எந்த அளவுக்கு பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அண்மையில் ஒரு ஆட்டோ சாரதி சகோதரரோடு கதைக்கின்ற பொழுது, இந்த அரசியல் சம்பந்தமாக கதைகள் வருகின்ற பொழுது அவர் சொன்ன விஷயம், நாங்கள் இதுவரை தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது அவர்களோடு பயணித்த தமிழ் தேசிய கட்சிகளை நம்பி வாக்களித்து இன்று வரை எங்களுக்கான எந்த விதமான தீர்வும் கிட்டவில்லை. நாங்கள் அவர்களை நம்பி நம்பி ஏமாந்தது மட்டும்தான் மிச்சம். இந்த நேரத்தில் இப்போ எங்களுக்காக குரல் கொடுக்கின்ற அல்லது எங்களுக்காக துடித்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல்வாதி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் தான் இருக்கிறார் அப்படின்றத வந்து அந்த குறிப்பிட்ட சாரதி சொல்லியிருந்தார். அவர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தார். அதாவது வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கிறது மட்டும் இல்லாமல் பாவம் கஷ்டப்பட்டு எந்த நேரம் வாகனத்திலேயே ஓடி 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 அங்கே இருந்து இங்கே, இங்கிருந்து அங்கே, இப்படியாக த தமிழ் மக்களுடைய பிரச்சனை, இங்கே யாழ்ப்பாண தமிழர்களுடைய பிரச்சனையை வந்து மட்டும் நோக்கமாக கொண்டு குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து மாறி மாறி வருவது, இங்கே வந்து நிறைய பேர் வந்து அவரை பார்த்து கவலைப்படுறாங்க, இவ்வளோ கஷ்டப்படுறாரு எங்களுக்காக அப்படின்னு சொல்லி கவலைப்படுறார்கள் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட சாரதி அவர்கள் சொல்லியிருந்தார். இது கடந்து போகின்ற பொழுது இன்னொரு அரசாங்க நிறுவனத்தில் பணியாற்றுகின்ற அரசாங்க ஊழியர் ஒருவரிடம் வந்து இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது, இங்கே வந்து நிறைய அரசாங்க ஊழியர்கள் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நகைச்சுவையாளனாக பார்க்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவை கண்டால் ஒரு சில அரசாங்க ஊழியர்கள் வந்து ஏளனமாக பார்ப்பவர்களும் இருக்கிறார்கள். அரசாங்க ஊழியர்கள் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனா அப்படின்னு சொல்கின்றார், அவருக்கு தங்க மகுட மகுடம் சூட்டுகின்ற அளவில் அவரை புகழ் பா புகழாரம் பாடுபவர்களும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லை, டாக்டர் அர்ச்சுனா இந்த டிசிசி கூட்டங்களுக்கு வருகின்ற பொழுது அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பேசுவது வந்து நிறைய அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு மத்தியில் வந்து பயத்தை ஏற்படுத்தி இருப்பதாக சொல்லப்படுறது. ஏன்னு சொன்னால் குறிப்பிட்ட அரசாங்க ஊழியர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா புள்ளி விவரங்கள் அடிப்படையில் அல்லது வந்து வரவு செலவு திட்டத்தின் அடிப்படையில் அல்லது வந்து எதிர்கால திட்டத்தின் அடிப்படையில் அல்லது இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் இதுவரை காலம் அப்படின்ற அடிப்படையில் ஒவ்வொரு கேள்விகளையும் முன்வைக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற அரசாங்க உத்தியோகத்தர்கள் அல்லது அரசாங்க ஊழியர்கள் பயந்து பயந்து தங்களுடைய பணிகளை செய்வதாகவும் குறிப்பிட்ட அரசாங்க உத்தியோகத்தர் சொல்லியிருந்தார். அதில் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்ததுக்கு அப்புறமாகத்தான் நிறைய அரசாங்க உத்தியோகத்தர்கள் இப்போ பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு வருடங்களுக்குள் யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற அரசாங்க உத்தியோகத்தருடைய வினைத்திறன் அப்படின்றது வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அவர்களுடைய வினைத்திறனுடைய வெளிப்பாடு, அதாவது அந்த அரசாங்க நிறுவனத்திலிருந்து வருகின்ற வேலைகளின் வெளிப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. இதுக்கு அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் போட்ட விதை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, சாவகச்சேரி வைத்தியசாலையில் வந்து வைத்தியசாலை அதாவது வந்து வைத்தியசாலையில் வந்து சிகிச்சைக்காக சென்ற ஒரு நண்பர் ஒருவரோடு பேசுகின்ற பொழுது சொன்ன விஷயங்கள் சுவாரஸ்யமாக இருந்தது. தான் வந்து டாக்டர் அர்ச்சுனா சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வருவதற்கு முன்பதாக தான் அந்த வைத்தியசாலையில் ஒரு சிகிச்சைக்காக வார்டில் வந்து அட்மிட் பண்ணி இருந்ததாகவும், அந்த நேரங்களில் வந்து எரிஞ்சு விழுவது அல்லது வந்து த ஒரு ஒரு நோயாளியை வந்து அன்போடு ப பராமரிப்பதில்லை, அங்கே இருக்கின்ற வைத்திய தாதியர்கள் எல்லாருமே வந்து தூக்கி எறிஞ்சு பேசுவது அல்லது வந்து ஒருவருக்கான துண்டு வெட்டுகின்ற பொழுது அல்லது அவரை வந்து ஒரு துண்டு வெட்டாமல் கொஞ்சம் காலங்களை நீடிக்கின்ற பொழுது அதனை வந்து பொறுமையாக சொல்லி எடுத்து கூறி இந்த காரணத்துக்காக தான் நான் துண்டு வெட்டல அப்படின்னு சொல்லாமல் எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்ற வகையில் கதைத்து கொண்டிருந்த வைத்திய தாதியர்கள், வைத்திய டோ டாக்டர்கள், அதே மாதிரி அங்கே பணியாற்றுபவர்கள் எல்லாருமே இந்த டாக்டர் அர்ச்சுனா எடுத்த இதன் எடுத்த நடவடிக்கைகளுக்கு பின்னர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து வைத்தியசாலையில் எந்த ஒரு வைத்திய தாதியுமே வந்து சிரித்து அன்பாக கதைக்கிறதை தவிர எரிஞ்சு விழுறதே இல்லை. வைத்திய டாக்டர்களை பொறுத்தவரையில் ஒவ்வொருவருடைய வார்த்தைகளுமே அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளாலேயே வந்து அந்த வருத்தம் அறவாசி வந்து குணப்பட்டு விட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வெளியே போகின்ற பொழுது உள்ளே வருகின்ற பொழுது மரியாதைக்குரிய வார்த்தை பிரயோகங்கள் குறிப்பிட்ட வைத்தியசாலையிலிருந்து வெளிவருவதாக சொல்லப்படுகிறது. அந்த சொற்தொடர்கள் எல்லாமே வந்து கேட்கின்ற பொழுது காதுக்கு இனிமையான சொற்தொடர்களாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வகையில் வந்து இதற்கு வித்திட்டது வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது கடந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வடபகுதியிலிருந்து இந்த வாகன சாரதிகள், அதாவது வந்து மகிழுந்து இல்லை, இந்த கேஷ் வேன் ஒரு சகோதரர்களோடு கதைக்கின்ற பொழுது அவர்கள் சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ யாழ்ப்பாணத்திலிருந்து போகின்ற ஒரு வாகனங்கள் அல்லது வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து போகின்ற ஒவ்வொரு கேஷ் வேன்கள் அல்லது வந்து அங்கே இருக்கின்ற ஒரு ஒவ்வொரு காவல் துறையினர், அதாவது வந்து வீதி போக்குவரத்து கா போலீஸார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யாழ்ப்பாண பகுதிகளில் வந்து ஒவ்வொரு இடங்களையும் மறிப்பது மட்டும் இல்லாமல் நீ வேக கட்டுப்பாடை மீறி வந்து விட்டாய், நீ லிங்கு தொடர் லிங்கை வந்து மீறி வந்து விட்டாய், அல்லது இதில் வந்து நீ வாகனத்தை வந்து மீறி எடுக்க முடியாது, இப்படி சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா தண்ட பணங்கள் அறவிடுவதற்காக மறைப்பார்கள். இந்த வேளையில் வந்து நிறைய இடங்களில் இந்த தண்ட பணங்களுக்கு வந்து அதாவது வந்து காவல்துறையினருக்கு வந்து அவர்கள் இப்போ நீதிமன்றத்துக்கு வழக்கு தாக்கல் செய்யாமல் தங்களுக்கு வந்து ஐம்பது தான், நூறு தான், ஆயிரம் தான், ஐநூறு தான் அப்படின்னு சொல்லி வாங்கி கொண்டு தங்களை விடுபவர்கள். இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்ததுக்கு அப்புறமாக இந்த வவுனியாவுக்கு உட்பட்ட பகுதி, அதாவது வவுனியாவுக்கு உள்ள, அதாவது வடபகுதியில் இருக்கின்ற போலீசார், போக்குவரத்து போலீசார் வந்து இவ்வாறான விஷயங்களில் வந்து இப்போ வந்து சரியான குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் வவுனியா தாண்டியதுக்கு அப்புறமாக நிற்கின்ற போலீசார் வந்து தங்களிடம் வந்து பணம் வாங்கினாலும் வடபகுதியில் இருக்கின்ற போலீசார் வந்து யாருமே இந்த தண்ட பணங்களை கையால் வாங்குவது சரியான குறைவாக இருக்குது. எங்கேயாவது ஒருவர் வந்து வாங்குகிறார்கள், மற்றவர்கள் எல்லாருமே சட்டப்படி தங்களை வந்து நீதிமன்றத்துக்கு வழக்குக்கு உட்படுத்துகிறார்கள் அப்படி என்ற விஷயத்தை வந்து ஒரு சகோதரர் சொல்லியிருந்தார். இது சம்பந்தமாக ஒரு பொதுமகனிடம் வந்து டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது, அவர்தான் எங்களுடைய அடுத்த கட்ட அரசியல்வாதி, நாங்கள் வந்து தான் வாக்களித்ததும் அவருக்குத்தான், அது மட்டுமில்லாத இனியும் வாக்களிக்கப் போவதும் மட்டும் அவருக்குத்தான். இங்கே வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை எங்கேயாவது ஒரு சிலர் வந்து டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக தவறான கருத்துக்களை வந்து சொன்னாலும் இனி வருகின்ற காலங்களில் என்ன ஒரு சில நாட்களில், ஒரு சில வாரங்களில், ஒரு சில மாதங்களில், இல்லை ஒரு சில வருடங்களுக்கு பின்னராவது டாக்டர் அர்ச்சுனாவை வந்து எல்லாருமே புரிந்து கொள்வார்கள். அதுக்கான காலம் கனியும், அதுவரை காத்திருக்க வேண்டும் அப்படின்ற வகையில் ஒரு பொதுமகன் அவர்களும் வந்து சொன்ன விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அந்த அளவுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வளர்ச்சி அப்படின்றது வந்து கூடுதலாக இருக்கிறது. இதே போல் இன்னும் ஒரு ஒருவரோட தொடர்ச்சியாக இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது ஒரு நபர் நண்பர் ஒருவர் சொன்ன விஷயம், அதாவது அண்மையில் கூட இந்த செம்மணி சிந்து பாத்தி மயானத்தினுடைய இந்த நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது கூட எந்த ஒரு அரசியல்வாதியும் செய்யாத அத்தனை விடயங்களையும் செய்த ஒரு மாபெரும் மனிதன் அப்படின்ற விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை சாருமேன்னு சொன்னால் வேற யாருமே அவரை போல இப்படியான இந்த வேலைகளை வந்து செய்வதில்லை. துணிஞ்சு ஒரு ஒரு பயம் இல்லை, போலீஸார் நிற்கிறாங்கன்ற பயம் இல்லை, ஆமி நிற்கிறாங்கன்ற பயம் இல்லை, அங்கே வந்து நிற்கிற மக்கள் குழம்புகிறார்கள் எந்த பயம் இல்லை. நான் எந்த இடத்துல நிற்கிறேனோ அந்த இடத்துல என்னுடைய பணியை நான் சரியாக செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு செயற்பட்ட ஒரு மாபெரும் வீரன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அப்படின்ற விஷயத்தை வந்து குறிப்பிட்ட சகோதரர்கள் வந்து சொல்லியிருந்த விஷயங்கள். மேலே எங்களை போல டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நாங்கள் தூக்கி தலையில் வச்சிட்டு இருக்கிறோம். அவரை வந்து நாங்கள் எவ்வளவுக்கோ அவருக்காக துதி பாடி கொண்டிருந்தாலும் அவரை வந்து அவருடைய பணிகளை நாங்கள் வெளியில் கொண்டு வந்தாலும் எங்கோ ஒரு சிலர் வந்து சொல்கிறார்கள், யாழ்ப்பாணம் வந்து பாருங்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு மரியாதை இல்லை, அது டாக்டர் அர்ச்சுனா வந்து யாழ்ப்பாணத்தில் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாலும் இப்போ நான் இங்கே வந்து நேரடியாக இது சம்பந்தமாக விசாரிக்கின்ற பொழுது பொது வழியில் எல்லாருமே சொல்கின்ற விஷயம் டாக்டர் அர்ச்சுனா போல ஒரு அரசியல்வாதியை நாங்கள் இதுவரை பார்த்ததில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து ஒவ்வொருவருமே சொல்கிறார்கள். எங்கேயாவது ஒரு சிலர் மாற்று கருத்துக்கள் சொல்லாமல் நான் இதுவரைக்கும் என்னுடைய காதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் கிட்டவில்லை. அப்படி ஏதாவது கிட்டினா அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். இதுவரை கிடைத்த டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக விசாரித்த நபர்கள் எல்லாருமே டாக்டர் அர்ச்சுனாவை வந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டு கொண்டாடுகின்ற கடவுளாகத்தான் இப்பொழுது பார்க்கிறார்கள் தமிழ் அரசியல் வரலாற்றில் அப்படின்றத சொல்லிக்கொண்டும் மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.